மேலே பாருங்கள், வெள்ளை மேகம் தெரியுதா? அந்த வெள்ளை மேகத்துக்கு நடுவில் இருந்தால் அந்த ஏலியனு கோஸ்ட்டு எல்லாம் வரும். ஒரு சின்னதாக ஒரு புள்ளி தேர்த்து பாருங்கள், அது ஒரு நட்சத்திரம் மாதிரி. அந்த கிரகத்தில் தான் ஏலியன் வசிக்குது, அங்கேருந்து தான் வருது. ஸோ நைட்டில் யாரெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ பாருங்கள். அது நீங்கள் நட்சத்திரம் நினச்சினீங்க, நட்சத்திரம் கிடையாது, ஏலியன். ஏலியனோட ஸ்பேஸ்ஷிப் அது. ஆ வாங்க வாங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு வச்சுக்கலாம் சரக்கு. ஓகே கோபிநாத், எப்போ பார்த்தாலும் அதே மைண்டில் தான் இருப்பீங்களோ? ஐயோ ஐயோ, அந்த கிரகத்துக்கு போயிட்டு வரேன் இரு, அப்புறமா உன்கிட்ட பேசிக்கிறேன். கோபிநாத்து, என் ஃப்ரெண்டு பேர் கோபிநாத் தான், நீ ஏன் கோபிநாத்னு வச்சுருக்க பேர்? அதனால் உன்னை மன்னிச்சு விட்றேன் போ. கோபிநாத் என்ன ஒரு கோபிநாத்து? பதினேழு பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக்கே போட மாட்டீங்க, அவ்வளோ நக்கல்ஸை. சரி சரி, லைக்கே போட வேணாம், அப்படியே பார்த்துன்னு இருங்க. ஓகேயா? சரக்கு அடிக்கிற பழக்கம் இல்லை. லைவில் உட்காந்து யாராவது சரக்கு அடிப்பாங்களா? ஐயோ, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? எப்போ பார்த்தாலும் சரக்கு அடிப்பியா சரக்கு அடிப்பியா? இதை வந்தது வந்தீங்க, அதை இன்னொரு கிரகத்தில் பாருங்கள், அந்த நட்சத்திரம் எப்படி ஜொலிக்குதுன்னு. அது ஏலியனோட ஸ்பேஸ்ஷிப் அது. வேணா போயிட்டு மேலே போயிட்டு வாங்க, சரக்கு அடிச்ச மாதிரி இருக்கும். புரியுதா? எப்போ பார்த்தாலுமா சரக்கு சரக்கு சரக்குன்ட்டு இருக்கீங்க. அதை பழக்கமே கிடையாது, ஆல்காலே கிடையாதுப்பா உடம்புல. No touching and touching. Alcohol எதுவுமே கிடையாது. Beedi cigarette no. I am good பாய்ப்பா, good bye. உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்?
உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறது? நீங்கள்லாம் பெரிய ஆள், அப்படி தான் இருப்பீங்க கேட்டால். ம் எப்படி ரெண்டு நட்சத்திரம் தெரியுதா மேலே? சூப்பராக இருக்குல்ல பார்க்கறதுக்கு?
அப்போ இவங்களாம் ஸ்பீக்கர் இல்லாமல் பேசணுமா? கோபிநாத்.